எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்ற படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரகாஷ் அண்ட் சிவகார்த்திகேயன் எஸ்கே ப்ரொடக்ஷனில் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஃபுல் ப்ரொடக்ஷன்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அவர் வந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வாங்கி ப்ரீ ரிலீஸ் தான் வந்து சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்காரு. ஓகே, இந்த படத்தினுடைய விமர்சனத்தை இப்போ வந்து பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி படத்தினுடைய உண்மையோட ஸ்டோரி என்ன அப்படின்றத வந்து நான் சொல்லிடுறேன். படத்தினுடைய கதாநாயகனான தர்ஷன் வந்து ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி காதலித்து வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு சொந்தமாக வந்து ஒரு வீடு வந்து ஒன்று வாங்குறாரு, ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்து வாங்குறாரு. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போனதுக்கப்புறம் என்ன போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சாவியை போடுவார், சாவி வந்து தவறும். இந்த மாதிரி நிறையா ஒரு மாதிரி அமானுஷ்யமான சம்பவங்கள்லாம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவரை வந்து பயமுறுத்துற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த வீட்டு வந்து பேய் தான் இருக்குதோ அப்படின்ற மாதிரி நினச்சி பேய் ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து ஆளெல்லாம் வந்து கூப்பிட்டு வர்றாரு. ஆனால் பேய் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து காளி வெங்கட் அப்படின்ற நம்ம இன்னொரு கேரக்டர் வந்து காட்டுற காளி வெங்கட்டை. ஸோ அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறாரு. ஸோ அவருக்குமே வந்து வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ காளி வெங்கட் யாரு, தர்ஷன் யாரு, எதுக்கு இவங்க வீட்டில் மட்டும் இப்படி நடந்துட்டு இருக்கு, உண்மையிலேயே அந்த வீட்டில் இருக்கிறது பேயா இல்லையா அப்படின்றதான் வந்து இந்த படத்தினுடைய உண்மையான ஸ்டோரியே. ஆக்சுவலாக வந்து இந்த படத்தினுடைய நீங்கள் ட்ரெய்லர் கட் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ட்ரெய்லரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாரர் த்ரில்லர் காமெடி ரொமான்ஸ் படம் அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரெய்லர் கட்டை வந்து கொண்டு வந்துட்டாப்ல. ஆக்சுவலாக அந்த எடிட்டருக்கு தான் சொல்லணும். ஆக்சுவலாக நீங்கள் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரெய்லருக்கும் இந்த படத்துக்கும் ஒரு வேற மாதிரியான ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஆக்சுவலாக உங்கள் ட்ரெய்லர் மூலியமாக உங்களை இம்ப்ரெஸ் பண்ணி இங்கே கொண்டு வந்து இங்கே ஒரு வேற மாதிரியான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி விட்டுருக்காப்புல. வேற மாதிரியான நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு அதிகபட்சம் நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு எதிர்பார்த்துறீங்கன்னா இங்கே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கான படம் வந்து காத்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அற்புதமான வந்து ஒரு படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அதுக்கு மிகப்பெரிய thanks யாருக்கு சொல்லணும்னா எடிட்டருக்கு தான் சொல்லணும். ஏன்னா அவர் கொண்டு வந்த அந்த ட்ரெய்லர் கட் மூலியமாக தான் அந்த படத்துக்கு வந்து இவ்வளோ இம்ப்ரெஷன் வந்து கிடைச்சிச்சு. ஆக்சுவலாக வந்து இந்த படத்தினோட ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹாரர் ஒரு ஒரு romantic horror film comedy film அப்படின்ற மாதிரி தெரியும். ஆக்சுவலாக வந்து பார்க்கும்போது இது ஒரு வேற படம் வேற ஒரு படமாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பாருங்க, ஏன் சொல்கிறேன் அப்படின்றத அப்போ தான் தெரியும். இப்போ நான் சொன்னேன்னா வந்து ஸ்பாய்லர் ஆயிடும். சரி ஓகே, இப்போ இந்த படத்தினுடைய பாசிட்டிவ்லாம் என்ன நெகட்டிவ்லாம் என்ன அப்படின்றத பார்த்தோம்னா படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ் டேரக்டர் ராஜவேல் அவர்கள் தான். அவருடைய முதல் படம் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக இது வந்து அவருடைய முதல் படம் மாதிரியே வந்து தெரியல. ரொம்பவுமே வந்து புதுமையான ஸ்டோரி. இவ்வளோ ஏன் இந்திய சினிமாலேயே வந்து இந்த ஸ்டோரி வந்து இப்போ இந்த இவ்வளோ யூனிக்காக வந்து யாருமே வந்து ஸ்டோரியை வந்து நரேட் பண்ணவே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு புது கான்செப்டை தமிழ் சினிமாவுக்கு வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்காரு. என்னடா ஹாரர் காமெடி அப்படி தான் ட்ரெய்லர் பார்த்தேன், நீ என்ன புது கான்செப்ட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணலாம். அதனால தான் சொல்றேன், நீங்கள் வந்து படத்தை பாருங்க, பார்த்தா தான் வந்து உங்களுக்கு என்ன சொல்ல சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் தெரியும். ஸோ உண்மையிலே வந்து அவருடைய அந்த நெரேஷனும் சரி, அந்த ஸ்க்ரீன் பிளேவும் சரி ரொம்பவுமே வந்து புதுமையாக இருந்துச்சு. எடுத்துக்கிட்ட கான்செப்ட்டுமே வந்து ரொம்ப அருமையான கான்செப்ட். ஆக்சுவலாக நம்ம தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு புதுமையான கான்செப்ட் தான் வந்து கொடுத்துருக்காரு. அடுத்தபடியாக வந்து அந்த படத்தினுடைய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தர்ஷன் வந்து அவரும் நல்லா ஆக்டிங் கொடுத்துருக்காரு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா காளி வெங்கட், வினோதினி, அந்த கூட வர சின்ன பையன், இவங்க எல்லாருமே சேர்ந்து பட்டையை கிளப்பியிருக்காங்க. ஒரு தரமான ஆக்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த படத்துக்கு வந்து என்னதான் வந்து தர்ஷன் வந்து நம்ம ஹீரோன்னு சொன்னாலுமே கூட காளி வெங்கட் இல்லை அப்படின்னா அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் இல்லை அப்படின்னா அந்த படம் வந்து ஜீரோ தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பில்லரே வந்து பார்த்தீங்கன்னா காளி வெங்கடனா தான்.
ஸோ பக்காவாக வந்து இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து பயங்கரமாக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மியூசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து ரொம்ப தரமாக வந்து அமைஞ்சிருந்துச்சு. ராஜேஷ் முருகேசன் அவர்களுடைய மியூசிக் ஆக்சுவலாக வந்து இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் இந்த சவுண்டுலேயே வந்து நம்மளை வந்து ரொம்பவுமே வந்து பயமுறுத்திட்டாங்க. ஸோ இந்த சிஜியில் பயமுறுத்துறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக வந்து அதெல்லாம் வந்து காசு மிச்சப்படுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மியூசிக் அந்த பேக்ரவுண்ட் சவுண்டிங் இல்லை. ஸோ இதுலேயே வந்து நம்மளை வந்து பயமுறுத்திருப்பாங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான ஒரு படம் பார்ப்பீங்க. ஒரு ஜாலியாக அருமையாக வந்து ஒரு காமெடி ரொமான்ஸ் அப்படியே வந்து ஜாலியாக வந்து படம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு இன்ட்ரோல் பிளாக்ல வந்து ஒரு ட்விஸ்ட் வருங்க, அப்படியே உங்க வந்து புரட்டி போட்டுரும். ஆக்சுவலாக நீங்கள் இன்ட்ரோ பிளாக் விட்டீங்கன்னா வெளியவே போக மாட்டீங்க. அடுத்து என்னன்னா உட்காந்து சீட்லேயே உட்காந்து இந்த படத்தை பார்த்தாண்டா போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான ட்விஸ்ட்டோட இன்ட்ரோல் பிளாக் வந்து அப்படியே மூவ் ஆகும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து பீக் ஆகும் படம். ஸோ நம்ம வந்து அந்த படம் பார்க்க வரலையா, இந்த படம் தான் பார்க்க வந்திருக்கோமா அப்படின்ற மாதிரியான ஒரு ட்விஸ்ட் வந்து இன்ட்ரோலுக்கு அப்புறம் தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான திரைக்கதைங்க. எந்த இடத்துலையுமே தொய்வே கிடையாது. எந்த இடத்துல லேக் ஆயிடுச்சு, இந்த இடத்துல பொறுமையாக போச்சு, அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஜெட்டு வேகத்தில் போயிட்டு இருக்கும் செகண்ட் ஹாஃப்ல இருந்து படம் ஆரம்பிச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான படத்தை தான் வந்து ராஜவேல் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. படத்தினுடைய லென்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். அந்த ஒரு ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் ஓகே, அந்த கரெக்டாக இருந்துச்சு அந்த படம். ஏன்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம், ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் அப்படின்னா கூட உங்களுக்கு சலிப்பு தட்டிடும். எவ்வளோ எங்கேஜிங்காக கொடுத்தாலுமே சலிப்பு தட்டிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே பண்ணல. எம் எஸ் சதீஷ்குமார் அவர்களுடைய கேமரா ஒர்க்குமே வந்து இந்த படத்தில் வந்து அருமையாக இருந்துச்சு. மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் தாங்க, நாலு நடிகர்கள், இதை வச்சு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி ஸ்க்ரீன் பிளேவை மாற்றி மாற்றி போட்டு தான் படம் வந்து மூவ் ஆகுது. ரெண்டு ரூமில் நீங்கள் என்ன தான் கேமரா ஆங்கில மாற்றி மாற்றி போட்டாலும் ஒரே ரூமை தானே காட்டுற அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஸோ அந்த மாதிரியான எந்த எண்ணமே வந்து உங்களுக்கு தோணாது. புதுசு புதுசாக வேற ஒரு இடத்துல உட்காந்துருக்காங்களோ அப்படின்ற மாதிரி கேமரா ஆங்கில அங்கே அங்கன்னு மாற்றி பக்காவாக வந்து சினிமாட்டோகிராஃபி வந்து சதீஷ்குமார் வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் வந்து நம்ம வந்து கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லை, படத்தினுடைய கிளைமேக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு கிளைமேக்ஸ் தாங்க. ஆனால் அந்த கிளைமேக்ஸ்லேயே வந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குது, ஒரு எமோஷனல் டச்சும் இருக்குது. பட் அந்த எமோஷனல் டச் வந்து கனெக்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் வந்து எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் வசூலில் பெரிய வந்து ஒரு சாதனை பண்ணக்கூடிய படமாக வந்து அமையும். ஸோ அந்த கிளைமேக்ஸ் டச் வந்து உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா சரி ஓகேப்பா நல்ல படம் தான் பார்த்துருக்கோம் அப்படின்ற மைண்ட் செட்டாக வரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கிரிப்பிங்கான கான்செப்டை வந்து கொண்டு வந்து யூனிக்கான ஒரு கான்செப்ட், தமிழ் சினிமாக்கு ஒரு யூனிக்கான கான்செப்டை கொண்டு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு நெகிழ்ச்சியான கிளைமேக்ஸோட வந்து ஒன்றி பக்காவாக வந்து இந்த படத்தை வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ ரொம்பவுமே வந்து அருமையான படம். ரீசெண்டாக நான் வந்து பார்த்து என்னுடைய இரநூறுவா வந்து வேஸ்ட் ஆகலப்பா, நல்ல படம் பார்த்துட்டேன் அப்படின்னு என் மனசுக்கு தோணுன ஒரு படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹவுஸ்மேட்ஸ் படம் தான். சரி ஓகே படம் நல்லா இருக்குது அதெல்லாம் சொல்லிட்டு அப்போ படத்தில் நெகட்டிவே இல்லையா அப்படின்னு கேட்டால் படத்தில் சொல்லப்பட்ட சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு புரியும். இப்போ நீ வந்து உங்கள் வீட்டில் வந்து உங்கள் அம்மாவை கூட்டு போறீங்க, உங்கள் பாட்டியை கூட்டு போறீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து படம் பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த படம் இந்த புரிஞ்சிச்சா அப்படின்னு இந்த இதெல்லாம் புரிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் ஸோ அது மட்டும் அவங்களுக்கு கொஞ்சம் புரியறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி. ஸோ அதை நீங்கள் சொல்லி வேணால் புரிய வைக்கலாமே ஒழிய, ஏன்னா அந்த ஜென்ரேஷனில் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் சொல்லும் போது கொஞ்சம் புரியாதுல்ல. ஸோ அது ஒன்று தான் வந்து கொஞ்சம் மைனஸாக வந்து பட்டுச்சு.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய அந்த படம் பிக்கப் ஆகிறதுக்குல பிக்கப் ஆகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து ஸ்டோரி அப்படி பிக்கப் ஆகி வந்து போகும். ஸோ அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து கொஞ்சம் போரிங்காக போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஒரு வெல் சீட்டேஜ் த்ரில்லர் படமாக வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களுக்கு வந்து யாவரும் நலம் படம், இப்போ ஜீவா நடித்த பிளாக் அந்த அந்த மாதிரி படம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில் அந்த படம் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும். ஆக்சுவலாக அந்த படங்கள்லாம் வந்து ரொம்ப சீரியஸான டோனில் எடுக்கப்பட்ட படங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக காமெடி ஒரு த்ரில்லர் ரொமான்டிக்காக எடுக்கக்கூடிய ஒரு படம். ஸோ நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா இந்த வீக்கெண்டில் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே போய் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைகள்லாம் வந்து ரொம்பவுமே வந்து அந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த காளி வெங்கடனுடைய பையனாக இருக்கணும் சூப்பராக நடிச்சிருப்பான், அருமையாக நடிச்சிருப்பான். அந்த அளவுக்கு வந்து அவர் வேலை வாங்கியிருக்காரு. ராஜவேல் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து வேலை வாங்கியிருக்காரு. ஸோ அதுதான் அந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே ஃபேமிலியோட போய் பார்க்கக்கூடிய ஒரு தரமான படம் தான் வந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ். கண்டிப்பான முறையில் அந்த படத்தை வந்து விட்டுறாங்க. இந்த படம்லாம் போய் தேட்டரை போய் இரநூறுவா கொடுத்து போய் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு வரணுங்க. சும்மா வந்து பிறகு நான் வந்து ஓடிடியில் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிறேன் அப்படின்றதெல்லாம் வேஸ்ட்டு. போ ஃபேமிலியோட போ, இரநூறு நானூறுரூவா அறநூறுவா செலவு அதை ஆகிட்டு போகுது. போய் நல்லா ஜாலியாக வந்து ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வா. இப்போ இரநூறுவா கொடுத்துட்டு பெரிய நடிகர் படம்னு சொல்லி போய் பார்த்துட்டு மொக்கையாக இருந்துட்டு என்னடா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஜாலியாக போய் என்ஜாய் பண்ணிட்டு ஒரு சூப்பரான படம், யூனிக்கான படம், ஒரு படம் பார்க்கணுமா போய் ஹவுஸ்மேட்ஸ் படத்தை போய் பார்த்துட்டு வா. கண்டிப்பாக அந்த டேரக்டர் ராஜவேல் வந்து ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான டேரக்டர் வரிசைகளில் வந்து கண்டிப்பாக அவர் வந்து இடம் பெறுவார். இப்போ சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து டேலண்ட் இருக்குது. ஸோ இந்த ரிவ்யூ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பெரிய சேனல்லாம் கிடையாது, நம்ம சின்ன சேனல், வளர்ந்து வர சின்ன சேனல். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் வந்து மென்மேலும் வந்து வளர முடியும். ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு ரிவ்யூவில் வந்து சந்திக்கிறேன். பாய்.